அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பெருக்கல் முறையில் 515 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 957. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது பெருக்கல் முறையில் 346 பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 014 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 014 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணோம்னா 484 4. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 484 நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 484. இதில் நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 584. இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் பி போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 584 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 584 பெருக்கல் 346 இதை கால்குலேட் பண்ணோம்னா 202 0 64. இதில் முதலுக்கு நம்பர் 202 நோட் பண்ணிக்கிறோம். 202. அடுத்து பார்த்தீங்கன்னா 177 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 177 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணோம்னா 612 42. இதில் முதலுக்கு நம்பர் 612 நோட் பண்ணிக்கிறோம். 612. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 702. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 702 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 702 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணோம்னா 242 892. இதில் முதலுக்கு நம்பர் 242 நோட் பண்ணிக்கிறோம். 242. இதில் பார்த்தீங்கன்னா அடுத்தது 735 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 735 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணோம்னா 254 310. இதில் முதலுக்கு நம்பர் 254 நோட் பண்ணிக்கிறோம். 254. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 922. ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 922 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 922 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணோம்னா 319 0 12. இதில் முதலுக்கு நம்பர் 319 நோட் பண்ணிக்கிறோம். 319. அடுத்து பார்த்தீங்கன்னா 405 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 405 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணோம்னா 140 130. இதில் முதலுக்கு நம்பர் 140 நோட் பண்ணிக்கிறோம். 140. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 294. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது 294 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 294 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணோம்னா 101 724. இதில் முதலுக்கு நம்பர் 101 நோட் பண்ணிக்கிறோம். 101. அடுத்து பார்த்தீங்கன்னா 995 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 995 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணோம்னா 344 270. இதில் முதலுக்கு நம்பர் 344 நோட் பண்ணிக்கிறோம். 344. அடுத்து பார்த்தீங்கன்னா 988 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 988 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணோம்னா 341 848. நான் முதலுக்கு நம்பர் 341 நோட் பண்ணிக்கிறோம். 341. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 367. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 367 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 367 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணோம்னா 126 982. இதில் முதலுக்கு நம்பர் 126 நோட் பண்ணிக்கிறோம். 126. அடுத்து பார்த்தீங்கன்னா 900 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 900 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணோம்னா 311 400. இதில் முதல்ல கிரும நம்பர் 311 நோட் பண்ணிக்கிறோம். 311. அடுத்து பார்த்தீங்கன்னா 002 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 002 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணோம்னா 692. இதில் முதல்ல கிரும நம்பர் 692 நோட் பண்ணிக்கிறோம். 692. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 643. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 643 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 643 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணோம்னா 222 478. இதில் முதல்ல கிரும நம்பர் 222 நோட் பண்ணிக்கிறோம். 222. அடுத்து பார்த்தீங்கன்னா 960 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 960 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணோம்னா 332 160. இதில் முதல்ல கிரம நம்பர் 332 நோட் பண்ணிக்கிறோம். 332. அடுத்து பார்த்தீங்கன்னா 851 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 851 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணோம்னா 294 46 446. இதில் முதல்ல கிரும நம்பர் 294 நோட் பண்ணிக்கிறோம். 294. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 148. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 148 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 148 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணோம்னா 512 08. இதில் முதல்ல கிரும நம்பர் 512 நோட் பண்ணிக்கிறோம். 512. அடுத்தது 976 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 976 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணோம்னா 337 696. இதில் முதல்ல கிரும நம்பர் 337 நோட் பண்ணிக்கிறோம். 337. ஏழாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. 057. ஏழாம் நம்பர் சி போல் பாஸ் இருக்குது. 057 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 057 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணோம்னா 197 22. இதில் முதல் கிரம நம்பர் 197 நோட் பண்ணிக்கிறோம். 197. இதில் ஒன்பதாம் நம்பர் ஏழாம் நம்பர். இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 957. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. 957 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 957 பெருக்கல் 346 கால்குலேட் பண்ணோம்னா 331 122. இதில் முதலுக்கு நம்பர் 331 நோட் பண்ணிக்கிறோம். 331. நண்பா, இந்த நம்பரில் இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 057, இன்றைக்கான ரிசல்ட் 957. பிசி போர்டில் நேற்று வச்ச நம்பர் அப்படியே தூக்கி இன்றைக்கி இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. பிசி போர்டில் இந்த மாதிரி ஒரு சில டைம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா, முயற்சி செஞ்சு பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா 2/8/2025 நிலப்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். 23ஆம் தேதி Karunya ப்ளஸ் KR 720வது ரூபா இப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பென்னிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லேருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்கறத பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 3 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 19 நாள் ஆச்சுன்னு ஒரு 11 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் வந்து 12 நாள் ஆச்சு, 3 ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 14 ஆச்சுன்னு ஒரு அதாவது இன்னொரு ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ரெண்டாம் நம்பர் சி வந்து 7 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் வந்து 9 நாள் ஆச்சு, 6 நாள் ஆச்சு மாதம் 14. மூணாம் நம்பர் பி வந்து 14 ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு.
நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து 13 நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. அடுத்து நாலாம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 18 நாள் ஆச்சு, மாதம் 14 தாண்டி போயிடுக்குது. இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி 6 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும் நண்பா. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 20 நாள் ஆச்சு, ஒரு 10 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. எட்டாம் நம்பர் ஏ வந்து 4 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சு மாதம் 14. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு, ஒரு 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 27 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 3 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து 1 ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர், பி போர்டில் அஞ்சாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர். 9, 5, 7 இன்றைக்கான ரிசல்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏழாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள். இது எல்லாமே பார்த்தோம்னா 10 டு 20 வரை இருக்கிற எண்கள், சரிங்களா? இது 20 மேலே தாண்டி போயிட்டு இருக்குது. பி போர்டில் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா அதாவது மூணாம் நம்பர், ஒன்றாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், சரிங்களா? இந்த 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 நம்பர் எல்லாமே 10 டு 20. அடுத்து சி போர்டில் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஒன்பதாம் நம்பர், இது 20 டு 30, 40 வரை இருக்கிற எண்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. அஞ்சாம் நம்பர், நாலாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா.